வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் 4 வருமுன்னர் காப்போம் என்று அழைக்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரிலே. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் என்று சொல்கிறார் திருவள்ளுவர் அல்லவா? அதுபோல வருமுன்னர் காப்பதை விட்டுவிட்டு வந்த பின்பு, நோய் வந்த பின்பு மருத்துவரை அணுகுகிறோம். இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றால், வந்த நோய்க்கு மருந்து மாத்திரைகள் தருவது என்கிற அளவிலே தான் வளர்ந்திருக்கிறதே தவிர, வரும் முன்னர் நோயை தடுக்கிற அந்த விஞ்ஞானம் வளரவில்லை என்பதனாலே அருள் தந்தை அவர்கள் கூவி அழைக்கிறார்கள், நோய் வரும் முன்னே காப்பதற்கான வழிகளை கண்டுபிடியுங்கள். ஏனென்று சொன்னால், வளர்ந்திருக்கிற அந்த மருத்துவ விஞ்ஞானம் கூட நோய்க்கும் நோய்க்கும் மூல காரணமாக இருக்கிற எது ஒன்று என்று ஆராய்ந்து அதற்கான மருந்தினை தருவது என்கிற வகையிலும் இல்லை. உதாரணத்திற்கு சொல்ல போனால், தலைவலி இருக்கிறது, உடல் சூடு இருக்கிறது என்று நீங்கள் போனீர்கள் என்றால் தலைவலி தெரியாமல் இருப்பதற்கு மருந்து தருவார்கள், உடல் சூடு தணிவதற்கு மருந்து தருவார்களே தவிர அதற்கு மூல காரணம் வயிற்றில் பிரச்சனை இருக்கலாம், அல்லது வேறு எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதன் காரணமாக உடல் சூடு ஏற்பட்டிருக்கலாம், தலைவலி ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த மருத்துவம் என்பது அதனை கவனிக்காமல் இதற்குத்தான் மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கும். எனவே அதனை நம்பாமல் நோய் வந்த பிறகு மருத்துவரை அணுகுவது என்றில்லாமல் நோய் வரும் முன்னர் உங்களை காப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். அதனையேத்தான் ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள், prevention is better than cure என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலே நோய் வரும் முன்னர் காப்பதற்கு முயற்சி எடுங்கள். எளிய முறையிலே, மிக அற்புதமான முறையிலே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வகுத்து தந்திருக்கிற எளிய முறை உடற்பயிற்சியினை பயிற்சி செய்யுங்கள், உடல் நலம் காப்பதில் முன்னுரிமை தாருங்கள் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.